திருச்சிற்றம்பலம். சிந்தைக்கு இனிய திரு மாலைமாற்று திருப்பதிகம். எம்பிரான் திருஞான சம்பந்த தேவநாயனார் அருளிச் செய்த திரு மாலைமாற்று திருப்பதிகம். பண் கௌசிகம். தலம் சீகாழி. திருச்சிற்றம்பலம். யாமாமானி யாமாமா யாழி காமா காணாகா காணா காமா காளியா மாமாயாணி மாமாயா யாக்கா யாழி காயாக்கா தாயாரா தாயாயா யாயா தாரா ராயாதா காயா காளியா காயா தாவா மூவ தாசாக்கா லீனா தானி யாமாமா மாமாயாணி தானாளி காசா தாவா மூவாதா நீவா வாயா காயாளி காவா நோவாராமே மேராவா நோவா கா லியா காயா வாணி யாக்காளாமே யாக்காளி யாமே தாவி தாயாவி வியா தாவி தாமேயா லேகாயா மேலாகாயா மேலே போகாமே தேழி காளாலே காளானாயே ஏனாலா காலேலாக்கா லீதே மே கா போலே மே நீயாமானி ஏயாமா தாவேளி காணிதானே நேதானி காளி வேதா மாயா ஏணி மாயானி நேனவராவிளையாசலியே வேகதளேறியலாயுளிகா காளியுளாயரிலே தகவே ஏழிசையாள விராவணனே காலே மேலே காணிகா லீ காலே மாலே மேப்பூ பூமேலே மாலே காளி காணி காலே மேலே கா வேறியோ மேனவ காளியோ ஏ ஏனெனினே மடலோ கரதே தேரகளோடமனே நினையே ஏயொளி காவண மேயுருவே நேரகளாமிதயாசலிதா ஏனணி ஏனணிலாயுளிகா காழியுளா நினையே நினையே தாளிசையாழ் தமிழாகரனே. திருச்சிற்றம்பலம்.